ஓம் சக்தி. உங்கள் மனம் பக்தி மார்க்கத்தில் செல்ல வேண்டும். அம்மாவை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அடிகளார் காலத்தில் வாழ்ந்தோம் என்று பெருமையாக கூறிக்கொள்ளும் காலம் வரும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. கசப்பில் வேப்பிலை இருக்கிறது, வேப்பிலையில் கசப்பு இருக்கிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. உடலும் உணர்வும் ஒன்றோடு ஒன்று பின்னிக்கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மாவிற்கும் ஆன்மாவிற்கும் முக்கியத்துவம் உண்டு. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பலனை எதிர்பாராமல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் உயர்ந்த பலன் கிடைக்கும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஒரே எண்ணம், ஒரே செயல், ஒரே பார்வை, ஒரே குணம் இவை இருந்தால் முன்னேற்றம் உண்டாகும், பிரச்சனை இருக்காது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் துருப்பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அழிவுகள் வர காத்திருக்கின்றன. நல்லது செய்தாலும் பொறாமைகள் ஏற்படும். சொத்து சுகம் துணை வராது. ஓம் சக்தி. மேலும் உங்கள் ஊரில் நடைபெறும் ஆன்மீக தொடர்பான விவரங்கள் உலக மக்களிடம் கொண்டு செல்ல பதிவிடுங்கள். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் ஈடுபடுவதால் எந்த அழிவும் இல்லை. எந்த அளவு தர்மம் செய்கிறாயோ அந்த அளவுக்கு பலன் உண்டு. ஓம் சக்தி. ஆன்மீகத்தை நாம் மக்களிடம் வளர்த்தால் ஆன்மீகம் மக்களிடம் அன்பை வளர்க்கும். உங்கள் ஊரில் நடைபெறும் ஆன்மீகம் தொடர்பான விவரங்கள் உலக மக்களிடம் கொண்டு செல்ல பதிவிடுங்கள். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, ஜாயின் பண்ணி உங்கள் பதிவுகளை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் ஒற்றுமை அவசியம் என்று உங்களை செவ்வாடை போடச் சொன்னேன். ஓம் சக்தி.